Trichy Venice தெருவை சேர்ந்தவர் ஹரிஹரன். இவர் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே ஏலியன் டாட்டூ என்கிற பெயரில் உடலில் டாட்டூ வரையும் கடை நடத்தி வந்தார். உடலில் வித்தியாசமான டாட்டூ வரைவது உள்ளிட்டவற்றை செய்து வந்த அவர் ட்ரெண்டிற்காக பாம்பு, ஓணான் உள்ளிட்ட விலங்குகளுக்கு இருப்பது போல் மனிதர்களுக்கும் நாக்கை பிளவுபடுத்தும் செய்முறையை செய்வதாக கூறி அதை அவர் சமூக வலைதளத்தில் விளம்பரப்படுத்தி உள்ளார். மேலும் அவர் தன்னுடைய நாக்கை பிளவுபடுத்தி அதனை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு வந்துள்ளார். அதனை பார்த்த சிலர் அவரிடம் தன்னை சென்று தங்களுடைய நாக்கை பிளவுபடுத்தி கொண்டனர். இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பதிவிட்டு வந்துள்ளார். இது குறித்து அதிர்ச்சி அறிந்த திருச்சி போலீசார் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஆய்வு செய்த போது அவர் நாக்கை பிளவுபடுத்தும் செய்முறை வீடியோ இருந்துள்ளது. அதன் பேரில் ஹரிஹரனை அவர் கடையில் பணியாற்றிய ஜெயராமன் என்பதையும் திருச்சி மாநகர கோட்டை போலீசார் கைது செய்தனர். மேலும் போலீசார் கொடுத்த தகவலின் அடிப்படையில் உரிய அனுமதியின்றி செயல்பட அவருடைய டாட்டூ கடைக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். கைது செய்யப்பட்ட ஹரிஹரனிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் இதற்கு முன்பாக மும்பையில் ஒரு டாட்டூ வரையும் இடத்தில் பணியாற்றியதாகவும் அங்கு இந்த செயல்முறையை கற்றுக்கொண்டதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தி வரும் நிலையில் டாட்டூ போல நாக்கை வெட்டி விவகாரத்தில் ஏலியன் பாய் ஹரிஹரனுக்கு சிறையில் விசாரணை நடத்த மருத்துவ குழுவினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆபத்தான முறையில் மருத்துவ உபகரணங்களை ஹரிஹரன் பயன்படுத்தியது எப்படி, மயக்க மருந்துகள் ஹரிஹரனுக்கு கிடைத்தது எப்படி, மருத்துவ குழு விசாரிக்க உள்ளது. மேலும் ஏலியன் பாய் என்ற டாட்டூ ஷாப்பில் வைத்து நாக்கை இரண்டாக வெட்டி பாம்பு நாக்கு போன்று மாற்றிய விவகாரத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது என காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இது போன்ற டாட்டூ வருகின்ற பல்வேறு கடைகளையும் தற்சமயம் அதிக ஆய்வு செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் இருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பாக ஒரு மருத்துவ குழு ஒன்றை அரசு நியமித்த நிலையில் இந்த குழு தற்சமயம் அவரிடம் விசாரணை ஈடுபட இருப்பதாக ஒரு தகவலானது வெளியே கிடைத்திருக்கிறது.